இது என்னுடைய சேனல் குட்டி கதை கார்னர். இது என்னுடைய ஃபர்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பிழைகள் ஏதாச்சும் இருந்தால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த பூவோட பேர் சார்பட் பியோனி. இது நல்ல வாசனை வரும்னு சொன்னாங்க, அதனால் நான் எடுத்துட்டேன். இது கூட சேர்த்து இன்னொரு ஃப்ளவரும் வாங்கியிருக்கேன். அது வந்து Regale லில்லி. இது வந்து ஒயிட் கலரில் இருக்குது. இது நம்ம எப்படி வைக்க போகிறோன்றது தான் பாட்டிங் எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். பாட்டிங் பண்ண இந்த மாதிரி சீட் கம்போஸ்ட் வாங்கிக்கோங்க. கம்போஸ்ட் ரொம்ப சின்னதாக செங்கல் மாதிரி இருக்கும். இந்த கம்போஸ்ட்டை லூக்வார்ம் வாட்டர் விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணதுக்கப்புறம் 10 டைம்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும். இப்போ நீங்கள் அதை தான் பார்க்குறீங்க. இந்த கவர் பேக் எல்லாமே இது இந்த பேக்லேயே இருந்துச்சு. ஸோ நல்ல மாய்ஸ்சரைஸ்டாக நல்லா அதுக்கு அந்த பதத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன வேணுமோ அது அதே மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு. உங்களுக்கு சப்போஸ் கொஞ்சம் தண்ணி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்னோட இந்த பாட்டிங் மிக்ஸ் கரெக்டாக இருக்குது. இப்போது பாட்டிங் பண்ணணும். இதில் ஆல்ரெடி நியூட்ரியன்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த பாட் 30 to 40 centimetre ஹைட்டில் இருக்குது. பாட்டில் ஹோல்ஸ் நிறைய இருக்கணும், இருந்தால் தான் சாயில் ட்ரைன் ஆக உதவியாக இருக்கும். நான் கற்கள் நிறைய போட்டிருக்கேன். மழை வந்தாலும் பாட்டில் தண்ணி தங்காமல் பார்த்துக்கும். இதுக்கு மேலே கம்போஸ்ட் போடணும். கம்போஸ்ட்டை 10 சென்டிமீட்டர் அளவுக்கு ஃபில் பண்ணுங்கள். அப்படி ஃபில் பண்ணாதான் பாட்டோட மிட் லெவல் வரைக்கும் வரும். நான் லில்லி தான் ஃபர்ஸ்ட் பாட்டிங் பண்ண போகிறேன். இந்த Regale லில்லியை நாதஸ்வரம் லில்லின்னு சொல்கிறாங்க. இதை பாருங்கள், நல்லா ட்ரையாக கொக்கோ பீட்டில் நல்லா கவர் பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளோட பேக்கில் 2 லில்லி பல்பு இருக்குது. இது பாருங்கள், கார்லிக் மாதிரியே இருக்குது. இதில் கண்ணும் விட்டுருக்கு. நம்மளுக்கு எப்படி வெங்காயம் வச்சா முளை விடுமோ அதே மாதிரி விட்டுருக்கு. இதில் பாருங்கள், முளையே வரல. பட் இருந்தாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது பாட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இல்லையா, ஸோ களைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பாருங்கள், நல்லாவே விட்டுருக்கு. ஸோ இது கண்டிப்பாக 100% ரிசல்ட் கொடுக்கும்னு நம்புகிறேன். இந்த பல்பில் முளை விட்டுருக்கிற சைடை நம்ம ஸ்கையை பார்க்குற மாதிரி வைக்கணும். இதை தான் யூடியூப்பில் சொல்லியிருந்தாங்க. இது என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் பாட்டிங் பண்ணுறது. ஸோ நானும் அதுதான் ஃபாலோ பண்ண போகிறேன். இதில் நல்லா கம்போஸ்ட்டை போட்டு மூடணும். Because இந்த பல்புக்கு சன்லைட் டைரெக்டாக விடுறது பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ நீங்கள் மறைவாக வைக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. கீழேயும் நம்ம 10 சென்டிமீட்டர் மண் வச்சுருக்கோம். ஸோ அது நல்லா ரூட்டிங் கொடுத்து ஷூட்ஸ் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி மேலே கிளைகள் வர்றதுக்கு நம்ம 2 to 3 weeks ஆச்சு வெயிட் பண்ணணும். இந்த செடி கம்ப்ளீட்டாக வளர்ந்து எனக்கு பூ கொடுக்கறதுக்கு நான் கிட்டத்தட்ட 45 to 60 days wait பண்ணணும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக சம்மர் யூகேல வந்துடும். நானும் வெயிட் பண்ணுறேன், நீங்களும் என் கூட வெயிட் பண்ணுங்கள். அப்பப்போ இந்த செடி எப்படி வளருதுன்னு நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் பூனை வளர்க்குறீங்களா? ப்ளீஸ் இந்த செடி வாங்காதீங்க. பூனைக்கு இந்த செடி அலர்ஜின்னு சொல்கிறாங்க. இந்த செடி நல்லா வாசனை கொடுக்கும். எனக்கு வாசனையான பூனை ரொம்ப பிடிக்கும். இந்த செடி 4 ஃபீட் டால் வரும்னு சொல்கிறாங்க.
அதனால் நானும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன். இந்த செடி நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த பாட்டில் இருக்கிற மாதிரி தான் நல்லா படர்ந்து நிறைய பூ விடும் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வாங்கியிருக்கிற இன்னொரு பிளான்ட்டை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.